Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
கூட இருந்தவங்களாம் ஓடி இருப்பாங்க தலை தெறிக்க, இந்த கஷ்டம் நமக்கு வந்துடும் அப்படின்ட்டு. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ பிரிந்து போன குடும்பம் ஒன்று சேரலாம். உங்கள் பேச்சுக்கு மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். எதிரியான, துரோகியான, விரோதியான மனிதர்கள் உங்களையும் இனிமேல் நினச்சி வருத்தப்படுவாங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான வெற்றியாளனை, அற்புதமான மனிதனை இழந்து விட்டோமே, நம்முடைய பணத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் இப்படி ஒரு நல்ல மனுஷனை வாழ்க்கையில் இழந்துட்டோமேங்கிற வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கே புத்தி வர்றது மாதிரி சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க வருவார்கள். நண்பர் சிம்மராசி நண்பர்களை இனிமே பாருங்க, ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் கண்டிப்பாக வரும். ஏதோ ஒரு சக்தி இருக்கு. இந்த அஷ்டம சனியை புரிஞ்சுக்கிட்டாலே எப்படி நான் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் 1-2 நடந்தாலே புரிஞ்சுக்கிங்க அஷ்டம சனி உங்களுக்கு. அப்போ ஏதோ விதிக்கப்பட்ட விதி, இதெல்லாம் நமக்கு டிசைனில் இருக்குது. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். நமக்கு நடக்கிறது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் நம்பிக்கை வரும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும் போது உங்களை எல்லாத்தையும் இழந்த உங்களை, எல்லாரும் ஒதுக்கின உங்களை, இதுக்கு மேலே நம்ம ஏன் வாழணும் அப்படின்னு நினச்சி சோர்ந்து போய் கிடக்கிறவங்களை தூக்கி நிறுத்த போகிறது அந்த இறைவன், இந்த ஆன்மீகம்தான். ஒன்றும் இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. என்ன செய்யணும்? ஒரு சிவன் கோவிலாக பாருங்கள். ஒரு சிவன் கோவிலை பார்த்து அங்கே இருக்கிற நவக்கிரகத்தை ஒரு 9 முறை சுற்றி வந்துட்டு ஒரு 9 நிமிஷம் சிவபெருமான் எங்கே இருக்காரோ அவருக்கு முன்னாடி நேராக நீங்கள் எவ்வளோ தூரத்தில் வேணாலும் அமரலாம். அவருக்கு நேராக உட்காராமல் கொஞ்சம் சைடு வாங்கி அவரை ஒரு 9 நிமிஷம் வேண்டிக்குங்க. எல்லாமே நடக்குது என் வாழ்க்கையில், நான் எப்படி இனிமேல் வாழணும் அப்படின்னு நீ முடிவெடு சிவபெருமானே, என் அப்பன் ஈசனே பரம்பொருளே, நீ முடிவெடு. என் வாழ்க்கையை எப்படி இதுக்கு மேலே கொண்டு போகணும் அப்படின்னு உனக்கு தெரியும். நீ முடிவெடுத்து என்னை இந்த நிமிஷத்துலேருந்து இங்கேருந்து அனுப்பு. நான் எப்படி வேணாலும் வாழ்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். நீ என்ன சொன்னாலும் என்ன செய்ய சொன்னாலும் அதை நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். இதுக்கு மேலே உன்னுடைய பிள்ளை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எப்படி எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை, நீ ஒருவன் தான். அதனால் என்ன சொல்கிறியோ கேட்குறேன். அப்படி ஒரு 9 நிமிஷம் ஓம் நம சிவாய சொல்லுங்கள். உங்களை பற்றி பேசுங்க, சிவபெருமான்கிட்ட பேசுங்க. உங்கள் முன்னாடி வந்து அமர்ந்துக்கிட்டு என்ன குழந்தாய், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறதா நினச்சிக்கிட்டு ஒரு 9 நிமிஷம் கேளுங்க. அப்படியே வெளியில் போங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. மிக முக்கியமானது இந்த தருணம். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக இருக்கும் அந்த 9 நிமிஷம் அப்படிங்கிறது. ஏன்னா அதிகபட்சம் சிங்கம் மாதிரி தான் இருந்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் தைரியமாக இருந்திருப்பீங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம், நம்ம யாருக்கும் அடங்குறவங்க கிடையாது, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருந்த உங்களையே ஒரு நிமிஷம் இந்த அஷ்டம சனி ஆட்டி வச்சிருச்சா, அதிலிருந்து மீள்றதுக்கு இறைவன் ஒருவனே. இந்த ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க, அப்புறம் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினச்சிங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் கிடைக்கணும்னு நினச்சின்னா கிடைக்கும். ரொம்ப ஆச்சரியம். சரியான இடத்துல சரியான காய் நகர்த்துவீங்க.
அது அந்த அரசியல்வாதி, தொழிலில் நடக்கிற அரசியல், வேலையில் நடக்கிற அரசியல், குடும்பத்தில் நடக்கிற அரசியல், இதெல்லாம் சரியான காய் நகர்த்தி அதில் வெற்றியும் பெறக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற குரு பகவான் உங்களுக்கு அப்படியே கெத்தா துணையாக இருப்பார். நான் இருக்கேன்டா மாப்பிள்ளை, நான் இருக்கேன்டா தோழி, நான் இருக்கேன்டா நண்பா, அப்படி குரு பகவானும் உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ரெடியா? நான் ரெடி அப்படிங்கிறாங்க. எப்படி கிரகங்கள் நீ ரெடியா நாங்கள் ரெடி அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெடியா? அல்லது சும்மா வாய்ஸை விட சும்மா சொல்லிகிட்டு இருக்காதீங்க, புலம்பிகிட்டு இருக்காதீங்க, அடுத்த மேட்டருக்கு வாங்க, சீக்கிரம் முடிங்க வீடியோவை. அப்படியா இருந்தால் எப்படியே நிறுத்திட்டு கிளம்பிடுங்க, போய் அடுத்த வேலையை பாருங்கள். உங்களுக்கும் ஒரு துளி நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு அப்படியே அடுத்த வாழ்க்கை ஆரம்பிங்க. நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதிக்கலாம். சாதிக்கிறதுக்கு ஏதுங்க வயசு? சரிங்க, நான் ஒன்று கேட்குறேன். உங்களுக்கு 80 வயசு, இப்போ அதிகபட்ச வயசு சொல்கிறேன், 80 85 வயசு நடக்குது. ஒரு வீடு கட்டக்கூடாதா? ஒரு வீடு கட்ட சூழ்நிலை வந்ததுன்னா வேணாம்னு சொல்லுவீங்களா? ஒரு தொழில் செய்யக்கூடாதா? ஒரு தொழில் நல்ல லாபம் வந்ததுன்னா வேணாம்னு சொல்லுவீங்களா? ஒரு வாகனம் வாங்கக்கூடாதா? ஒரு வாகனத்தில் அப்படி உல்லாசமாக அப்படி கெத்தா போகிறீங்க அப்படின்னா வேணாம்னு சொல்லுவீங்களா? எந்த சந்தோஷத்துங்க யாருங்க வேணாங்கன்னு சொல்லுவாங்க? எந்த வயசுங்க அதுக்கு? வயசுலாம் ஒரு காரணமாக? சில பேர் கமெண்ட்டில் பார்க்குறோம், 65 வயசு ஆகிடுச்சு, 70 வயசு ஆகிடுச்சு, வாழ்க்கையே போச்சு, இதுக்கு மேலே என்ன? அப்படியே வந்ததுன்னா வேணாம்னு சொல்லிவிடுவீங்களோ? சொல்ல மாட்டீங்களா? எல்லாமே நமக்கு வேணும்ல. சந்தோஷங்களை அனுபவிக்க, ஒரு பொருளையோ ஒரு பணத்தையோ ஒரு செல்வத்தையோ அடைய, சந்தோஷத்தை அடைய இதுக்கு ஏதாவது வயசு இருக்கா? எந்த வயதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு முடிவு பண்ணுங்க, நீங்களும் சாதிக்கலாம். ஏன்னா அப்படியான ஒரு காலகட்டம் 138 நாளுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். பல பேருக்கு புதிய பொறுப்புகள் வரப்போகுது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். விண்ணப்பம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வேலை உங்களுக்கு தேடி வரும். தொழிலில் முன்னேற்றம், லாபம். ஆனால் ராசியில் கேது வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த கூட்டு தொழில் உங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகாது, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வாக்குவாதம் இருந்துக்கிட்டே இருக்கும், பங்குதாரர்கள்ட்ட வாக்குவாதம் இருக்கும், அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை. அப்புறம் குடும்பஸ்தானத்தை தன்னுடைய வக்ர பார்வையால் சனி பகவான் பார்க்குறாரு. 3 இடத்தை பார்க்குறாரு சனி பகவான். மிக முக்கியமானது, சான்ஸே இல்லை. எந்த இடம்? கர்மம் செய்யக்கூடிய, அதாவது கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான். கர்மம்னா என்ன? தப்பாக நினச்சிக்காதீங்க. கர்மம்னா தொழில், கர்மக்காரகன் அப்படின்னா தொழில்காரகன். அவர் 10வது வீட்டை பார்க்குறாரு, அவருடைய வீட்டை பார்க்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தொழில் அமையப்போகுது. அடுத்தது 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. யார்? தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை. நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் இனிமேல் கணீர் கணீர்னு இருக்கும். அதுவும் வக்கர பார்வை, குறிப்பாக பார்வை இத்தனை வருஷமாக விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ வக்கர பார்வையில் பார்க்குறாரு. வித்தியாசமாக பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறத டக்குன்னு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இது வரைக்கும் யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க, குடும்பத்தில் கூட கேட்க மாட்டாங்க நீங்கள் பேசுகிறத. இப்போ எங்கேயோ ஒரு குரல் கேட்குது கணீர்னு, ஏதோ அறிவுபூர்வமாக பேசுறது மாதிரி இருக்க, ஏதோ வித்தியாசமாக பேசுறது மாதிரி இருக்க, ஏதோ அர்த்தத்தோடு பேசுறது மாதிரி இருக்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வாக்கு உங்கள் வாயிலிருந்து வரும், வார்த்தை வரும். குடும்பம் சிறப்பாக இருக்கும். இருக்கிற பிரச்சனையெல்லாம் குடும்பத்தில் தீர்த்து வைப்பார். பணம் எங்கே இருந்தாலும் வரும். தொழில் வீட்டையும் பண வீட்டையும் ஒரே நேரத்தில் பார்க்குற சனி பகவான் என்ன செய்வார்? தொழிலில் நல்ல லாபத்தை கொடுத்து குடும்பத்தை காப்பாற்றுவார். அப்படிலாம் ஒரு லிங்க் இருக்குது, அப்படியான பார்வை இருக்குது. அடுத்தது ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார் குரு பகவான். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த கௌரவமும் எப்படி அந்த கௌரவத்தையும் செல்வத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் குழந்தைங்க இல்லை அப்படின்னா குழந்தைங்க இருப்பாங்க. இனிமே இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது, சந்தோஷப்படுவீங்க. அப்படி அந்த செக் பண்ணுற அந்த கார்டு எடுத்து பார்த்து பெரிய ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சியாகி ஷாக்காக போகிறீங்க. நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கும் அந்த இறைவன் அருள் கொடுத்து விட்டார். இப்படி ரொம்ப ஏகப்பட்ட சந்தோஷத்தில் திளைக்க போகிறீங்க. ஒருவேளை குழந்தைங்களாம் இருக்குது அப்படின்னா குழந்தைங்களால் கஷ்டங்கள் வந்திருக்கும் அந்த காலகட்டத்தில். மதிச்சிருக்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, அஷ்டம சனினாலே குழந்தைங்களாம் மதிக்கவே மாட்டாங்க. யாரோ சொல்கிறத கேட்பாங்க, ஆனால் நம்ம வீட்டில் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த அஷ்டம சனியில் படாத அவஸ்தைப்பட்டிருப்போம். குறிப்பாக பெற்றவங்க முன்னாடியும் பிள்ளைகள் முன்னாடியும் அவமானப்பட்டிருப்போம். அப்படி எப்படி மதிப்பாங்க நம்மளை? அவங்க முன்னாடி அவமானப்பட்டால் மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் நான் யார், நான்லாம் எப்பொழுதுமே சிங்கம்டா, எப்படி நாங்களாம் எப்பொழுதுமே சிங்கம்டா அப்படின்னு பெற்ற பிள்ளைகளுக்கே காட்ட வேண்டிய காலம் அது இந்த வக்கர பயிற்சியில். அப்புறம் மரியாதை இல்லைன்னா யாராக இருந்தானா, பெற்ற பிள்ளைங்களாக இருந்தானா, எதிரியாக இருந்தானா, துரோகியாக இருந்தானா, விரோதியாக இருந்தானா, பெற்ற பிள்ளைங்களுக்கே நாம் யாருன்னு காட்ட வேண்டிய சொல்ல வேண்டிய காலகட்டத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்தை வக்ர பார்வையில் பார்க்கறது சண்டை சச்சரவுமாக இருந்த குடும்பம் இனி மகிழ்ச்சியில் திளைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பொருள் வரவு செம்மையாக இருக்கும். பேச்சில் அப்படியே இனிக்க இனிக்க பேசுவீங்க. எப்படி இது வரைக்கும் கோபம் தெறிக்க தெறிக்க பேசணும், நீங்கள் இனிமேல் இனிக்க இனிக்க பேச போகிறீங்க. அப்படி தேன் தடவி பேசுவீங்க. அது மட்டும் இல்லை, ஐந்தாவது வீட்டையும் பார்க்கறதுனால பிள்ளைகளால் மரியாதையும் பிள்ளைகள் வழியில் நன்மையும் பிள்ளைகளுக்கே நீங்கள் யாருன்னு காட்டி உங்களுக்கான கௌரவத்தையும் நீங்கள் நிலைநாட்டுவீங்க. பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செஞ்சு வைப்பீங்க. மகன் மகளுக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த 3 மாதத்தில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். அப்புறம் ராசியில் சூரியனும் கேதுவும் முன்ன இருக்காங்க. என்ன நடக்கும்? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தந்தையோட வீண் வாக்குவாதம் வரும். அஷ்டம சனினாலே தந்தை தாய் எதிரியாக மாறுவார்கள். இதுதான் விதி. ஆனால் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்கள நாம புரிஞ்சிக்க மாட்டோம். இது விதியின் விளையாட்டுன்னு எல்லாருக்குமே தெரியாது. ஏதோ எதாச்சும் நடக்குது அப்படின்ட்டு நாமளும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் விதி பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு போரை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அஷ்டம சனினாலே. அதனால் அந்த பகை உணர்வை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும், புரிஞ்சிக்கணும். இது அவங்க பேசலை, இந்த விதி பேசுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பெற்றவங்க மூலியமாக வரக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் தடைப்படும். அப்புறம் வாக்குவாதம்னா அப்புறம் தடை தான். அப்புறம் 7ஆம் வீட்டில் இருக்கிற ராகு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஏதாவது சந்தேகப்பட வைப்பார், ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க வைப்பார், அதனால் பிரச்சனை பண்ண வைப்பார். கிடைக்கலையா வேறு இடத்த தேடி போக வைப்பார். அது எதுவாக இருந்தாலும் சரி, புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் சகோதர சகோதரிகளை பகை உறவாக மாறக்கூடிய அமைப்பு. சில நேரத்தில் துணையாக இருப்பாங்க, சில நேரத்தில் பகையாக மாறுவார்கள். எச்சரிக்கை தான் ரொம்ப முக்கியம். எங்கே எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்து நடக்கிறது உங்களுடைய காலகட்டம். வக்ர சனியாக இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும் நீங்கள். அப்போ சோர்ந்து போகாமல் சின்ன சின்ன வாய்ப்புகளையும் தட்டி தூக்குனீங்க அப்படின்னா வெற்றி மேல் வெற்றி என் அன்பு சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த 138 நாளில் கிடைக்கும். அது எதில் இருந்தாலும் சரி. இந்த ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்காமல் தொழிலுக்காகவும் முக்கிய பிரச்சனைக்காகவும் கடன் வாங்கலாம். கடன் வாங்க வைக்கும். ஆனாலும் ஆடம்பர விஷயம் எங்கே எப்படி இருக்கணும், அதுதான் நம்ம பண்ணுற தப்பெல்லாம். ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குவோம், முக்கியமான செலவுக்கு கடன் வாங்க மாட்டோம், தயங்குவோம். ஏன்னா அது தேவையில்லை. ஆடம்பரம் தானே ஒரு ஈர்ப்பு. இங்கே சிந்திக்கணும் நீங்கள். ஆடம்பரமான விஷயங்களுக்கு கடன் வாங்காமல் தன்னுடைய உழைப்பினால் அந்த ஆடம்பரத்தை அனுபவிக்கும் போது அதில் தாங்க ஒரு சுகம், அதில் தாங்க ஒரு கெத்து. எப்படி நிறைய பேரை பார்த்துருக்கோம், கல்யாணம் பண்ணிவிட்டு புது பைக்கில் போவாங்க பொண்ணு மாப்பிள்ளை. இல்லைன்னா மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், புது பைக்கில் போவார், புது காரில் போவார். எப்படி நாம தான் பெரிய ஆள், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, எதுக்கே நம்மளாம் ஆம்பளைன்னு, ஏன் நம்ம ஆம்பளையாக இருக்கணும்? கல்யாணம் பண்ணுற அந்த காலம் வந்ததுன்னா என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி நம்ம உழைச்சி ஒரு கடன் வாங்கியாவது வாகனத்தை வாங்கி ஓட்டி காட்டிடணும், ஓட்டி பார்த்துடணும். தயவு செஞ்சு ஒரு ஆணாக இருந்தால் திருமண வீட்டில் ஒரு பைசா கேட்காதீங்க. அவங்களா மனசு வந்து அவங்களால என்ன முடியுமோ அதை பெற்ற பிள்ளைங்களுக்கு போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை விட்டு பிரித்து அனுப்புறதே பெரிய விஷயம். அதுவே பாவம், அதுவே வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அதுலேயும் பணம் காசு பொருள் கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி அதை வாங்கி கொடுத்து அதில் நம்ம கெத்தாக வாழ்கிறது ஒரு விஷயமா? அதுதான் ஆண்மைக்கு அழகா. அதே மாதிரி பெண்களை பற்ற அப்பாவுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு தெரியும், அவங்களும் ஒரு புள்ள தான். அதை உணர்ந்து பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சமமாக செஞ்சு விடுங்க, பாதி போட்டு அனுப்புங்க, பாதி எழுதி வைங்க பிள்ளைக்கு, நீங்கள் ஒரு உதாரணமாக இருங்க. இது ஒரு சிறந்த பரிகாரங்க. இப்போ நான் சொல்கிறது தாக்கி பேசணுங்கிறதுக்காக இல்லை, உங்கள் மனசை வருத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இது ஒரு பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம். நாம் படுற கஷ்டத்துக்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் சூடம் ஏற்றி வச்சுட்டா பரிகாரம் ஆயிடாது. வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கர்ம வினையை 100க்கு 100% கழிக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நான் கெத்தாக சொல்லுவேன், நல்லா புரிஞ்சுங்க. அறிவுரை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டாலும் பரவாயில்ல, இதை நல்லா புரிஞ்சுங்க. வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த நேரத்துலையும் எந்த காலகட்டத்திலையும் நம்முடைய உறவுகளுக்கு, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் பங்காளி உறவுக்காரங்க உறவு முறைக்காரங்க, பொண்ணு எடுத்த வீட்டில் பொண்ணு கொடுத்த வீட்டில், எந்த உறவாக இருந்தாலும் வாழ்வியல் பரிகாரம் தான் முதல் பரிகாரம். 100% நம்முடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடிய பரிகாரம். என் அன்பு நண்பர்களே தோழிகளே, இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும், வீண் விரயங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், வாய்ப்பு, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் கிடைக்கும். மன அமைதி இல்லாம இருக்கும், மனச்சோர்வு ஏற்படும். ஆனா அதே நேரத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த மனச்சோர்வையும் அமைதியின்மையையும் அடிச்சு விரட்டுவீங்க. எங்க பார்த்தாலும் வாக்குவாதம் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். சரி, இங்கே தான் பிரச்சனை, வீட்டில் போய் நிம்மதினா அங்கேயும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனா அதையும் தாங்கிக்கிற வலிமை இருக்குல்ல, அதைத்தான் இந்த வக்ரசனி கொடுப்பார். திடீர் பயணம், திட்டமிடாம போய் விரயத்துல போய் நிக்கிறது, அதுல தடை ஏற்படுறது, ஏதாவது விபத்து நடக்கிறது, தாமதங்கள் வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஆனா சுதாரிச்சுப்பீங்க, அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. அதனாலதான் சொல்றது, இந்த ஏழரை சனிங்கிறது எல்லா அனுபவத்தையும் கொடுத்துரும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க பாருங்க. ஏன்னா அடிபட்டாச்சு, இனிமே அவசரப்படுறதுல அர்த்தமே இல்லை, ஒன்னும் ஆயிட போறதில்ல. எப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு என்னத்தை சாதிச்சோம்? பொறுமையும் நிதானமும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமும் என்னைக்குமே தோத்ததே இல்லை. அது இருந்துட்டா போதும், எடுத்து வைக்கிற அத்தனை விஷயத்திலையும் வெற்றி தான். அதை உணர்த்துவார் சனி பகவான். அதனாலதான் சனியை மந்தன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்றதுதான், எல்லாருடைய பார்வையும் அப்படிதான் இருக்கும். ஆனா பொறுமையா யோசிப்பாரு. அதை ஆழமா, அடித்தளம் ஆழமா இருக்கும், சிறப்பா இருக்கும் அடித்தளங்கிறது. நல்லதுனா எது, கெட்டதுனா எது, எதனால நமக்கு எதிரி அதிகரிக்கிறாங்க, ஏன் நமக்கு நஷ்டம் வருது, ஏன் குடும்பத்துல பிரச்சனை வருது, அத்தனை ஞானத்தையும் இந்த காலகட்டத்துல கொண்டு வந்து கொடுப்பார். தர்மம்னா என்ன, கருணைனா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. தானா நீங்க சுத்தமா மாறி போயிடுவீங்க. தானாவே உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான் இந்த காலகட்டம். எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு. இனிமே நிதானமா யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க. கோபம் இனிமே இங்க உதவாது, கோபத்தால பல இழப்புகளை பார்த்தாச்சு, இனிமே நிதானமா இருந்து நமக்கான வெற்றியை இங்க பதிவு செய்யணும் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும். அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிடும். கோபமெல்லாம் பறந்து போயிடும். ஒரு மனசுல ஒரு அமைதி, பொறுமையா இருந்து சாதிக்கணும், மௌனமா இருந்து சாதிக்கணும், அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்ல, இந்த தியானம், யோகா இதெல்லாம் இனிமே தெரிஞ்சுப்பீங்க பாருங்க. தியானம் யோகாக்கெல்லாம் மிகப்பெரிய வலிமை இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் தினமும் உட்காந்து ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல, எங்க இருந்தாலும் சரி, ஒரு காட்டுல, மேட்ல, வீட்டுல, ரோட்ல, ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு ஒரு 1008 முறை சொல்லுங்க, ஒரு 108 முறை சொல்லுங்க. தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அமைதி திரும்பும், ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த உலகமே உங்களுக்கு கண் முன்னாடி எதிர்காலம் தெரிய ஆரம்பிக்கும். இப்படியான ஒரு வலிமை உண்டு. உங்க மனசை உங்களுக்குள்ளார கட்டுப்படுத்திப்பீங்க. இப்படிலாம் யோசிப்பீங்க. இனிமே நாம கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது, இந்த கோபம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது, இதனாலதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் புரியும் உங்களுக்கு. பல குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய முடிவுகளை எடுப்பீங்க, நிறைய மனிதர்களை புரிஞ்சுப்பீங்க. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் யோகியன், யார் அயோக்கியன், யார் திருடன், யார் போலீஸு, இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி.
கழகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அதனால் எதுக்குமே மயங்காதீங்க, எதுக்குமே தயங்காதீங்க. எல்லாரும் சொல்கிறதையும் காதில் கேட்டுக்கிட்டு குழப்பத்தில் ஆழ்ந்து போகாதீங்க. தைரியமாக இருங்க, துணிச்சலாக இருங்க. நீங்கள் என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் பாதை. அந்த பாதையில் தான் நீங்கள் உங்கள் வரலாறை எழுதணும். சில பேர் வாழ்க்கையை மாற்றணுமா, வாழ்க்கையை மாற்றணுமா, தொழிலை மாற்றணுமா, இதெல்லாம் யோசிப்பீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், துணையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அம்மா அப்பாவாக இருந்தாலும், உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களின் வழியை நீங்கள் சாதிப்பீங்க. அதுதான் உங்கள் விதி. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் ஏற்றுங்க சனி பகவானுக்கு. அவருடைய கருணை அப்படியே கிடைக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிடுங்க. மனசு கஷ்டமாக இருக்குது, சிவன் கோவிலுக்கு போங்க, எள் தீபம் ஏற்றி வைங்க. சிவன் முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஓம் சொல்லுங்க, மன கஷ்டத்தை சொல்லுங்க. அப்படியே வெளியில வந்து 4 பேருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, உடை வாங்கி கொடுங்க, தானம் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிந்த தானம், அல்லது எள் உருண்டை, இந்த மாதிரி உருண்டைகள், கருப்பாக இருக்கிற உணவு உருண்டை எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சனியனுடைய கோபத்தை தணிக்கும். முடிஞ்சால் வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அப்புறம் சிவபெருமானை என்றைக்குமே வணங்குறது நல்லது. சனி பகவானுடைய ஆதிக்கம் அல்லது கஷ்டம், குடும்பத்தில் துயரம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை எங்கே இருந்தாலும் தேடி தேடி போய் வணங்குங்க. அதிகபட்சம் சிவனை வணங்குறதுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க. அதிக பேர் யாரும் வணங்குறதே இல்லை சிவபெருமானை. அத்தனை தெய்வங்களுக்கு முழு முதற் கடவுள் சிவனே. ஆனால் நாமெல்லாம் முழு முதற் கடவுளாக விநாயகரை வணங்கணும் அப்படிங்கிறது சிவனுடைய ஆணை. அதனால் எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்குறவங்க என்னைக்குமே தாழ்ந்து போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க, தோல்வியை தோல்வியாக நினைக்க மாட்டாங்க, வீழ்ச்சியை வீழ்ச்சியாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. வலி கூட ஒரு சுகம். எப்படி வலி கூட ஒரு சுகமாக இருக்கும். சிவபெருமானை வணங்கினோம்னா சுகமே சுகம்தான். அந்த சுகத்தை உணர்ந்தாதான் தெரியும். இந்த மாதிரி காட்டு கத்தா கத்துனாலும் தெரியாது. அப்புறம் இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் நஷ்டம் இல்லாமல் உயரணும் அப்படின்னா, நல்லா வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஒரு கலையில் முதலிடத்துக்கு வரணும், இப்போ சினிமாவில் முதலிடம் வரணும், மீடியாவில் முதலிடம் வரணும், மருத்துவத்துறையில் முதலிடம் வரணும், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் முதலிடம் வரணும், இப்படி தொழில்துறையில் முதலிடம் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம், அனுபவத்தில் செஞ்சு கிடைச்ச பரிகாரம். தொழில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலுக்கு உரியவர் சனி பகவான், கர்மக்காரகன். தொழிலில் நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் வேலை போனாலும் வந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு காரணம். அவருடைய அருள் வேணும். அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டிங்க, துவைச்ச துணியை உடுத்திக்கிங்க. பெண்களாக இருந்தால் அதே மாதிரி துவைச்ச சேரீயை கட்டிக்கிங்க. அதாவது ஆண்கள் கைலியை கட்டிக்கிறதும் லுங்கி கட்டிக்கிறதும், பெண்கள் இந்த சுடிதார் அல்லது நைட்டி இதோட கும்பிட்றதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை. உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த வேஷ்டியும் சேலையும் தான் அந்த பக்குவத்தை கொடுக்கும், அந்த அழகை கொடுக்கும், அந்த மங்களகரமான ஒளியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். இதை எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். காலையில் இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவால் வாசப்படியில் கோலம் போடுங்க. வெறும் கட்டியாலையும் பவுடராலையும் கோலம் போடாதீங்க. பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போடுங்க. அதற்கான சக்தியே வேற. மகாலட்சுமியவும் 33 கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற அந்த தன்மை அது. சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வருவாங்க. அதே போல் பூஜை அறையிலையும் கோலம் போட்டுங்க, பச்சரிசி மாவால் கோலம் போட்டுங்க. எப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை இதை செய்யுங்க. கோலம் போட்டுக்கிட்டு மகாலட்சுமி படத்துக்கு பூ வச்சுட்டு பால், தேன், ஏலக்காய், பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு இந்த அஞ்சையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு காய்ச்சிக்கிங்க. அந்த காய்ச்சி பஞ்சாமிர்தம் மாதிரி கிண்டி வச்சுக்கிங்க. மகாலட்சுமி முன்னாடி வைங்க. அப்புறம் பஞ்சதீப விளக்கு, பஞ்சதீப சாம்பிராணி, பஞ்சகாவிய எண்ணெய், அகர்பத்தி இதெல்லாம் இருந்ததுன்னா ஏற்றி வச்சுக்கிங்க. இந்த பஞ்சதீபம் அல்லது பஞ்சம் அப்படிங்கிறது 5 அமைப்புகளை சொல்கிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த 5 விஷயங்களையும் செஞ்சுக்கிங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், அதை முன்னாடி வச்சுக்கிட்டு 5 முகம் கொண்ட வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா கவனமாக வச்சுக்கிங்க. வீட்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த புகை இருக்குல்ல, நாம் ஏற்றக்கூடிய அகர்பத்தி சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவட்டும், ஒரு அருமையான வாசனை கொடுக்கட்டும். அப்போ தான் எதிர்மறை சக்திகள் வீட்டில் இருந்து போகும். அதெல்லாம் பரவட்டும். இப்படி பஞ்சகாவியத்தில் செஞ்ச விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி கிடைக்கல அப்படின்னாலும் அதுபோல் கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு. யாருக்கிட்ட? Goodbaby 9043688626. இவங்கள்ட்ட கோலமாவு கட்டியா இருக்குது. 9 பூஜை பொருட்கள் கலந்து அரிசி கோலமாவு கட்டியை செஞ்சு வச்சிருக்காங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி. அதை வாங்கி நீங்க கரைச்சிக்கிட்டாலே போதும். தினமும் கரைச்சி கோலம் போடலாம். அன்னன்னைக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம எல்லாரும் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் என்ன பண்றோம், ஒரு பவுடரை வாங்கி, கலர் பவுடரை வாங்கி, மண் பவுடரை வாங்கி வீட்டில் கோலம் விட்டுட்டு இருக்கோம். அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை இவங்க தீர்க்கிறாங்க. ஒரு கிலோ கட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 2 மாதம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டியை எடுத்து நீங்கள் கோலம் போட்டுகிட்டே இருக்கலாம். அதுவும் இதுக்கு மேலே தை மார்கழி மாதம்லாம் வருது. எப்பொழுதும் இனிமேல் கோலம் போடுற காலகட்டம் வரப்போகுது. இன்னொரு 6 மாதத்துக்கு வாசலில் கோலம் போட்டே ஆவீங்க. இந்த காலத்தெல்லாம் விடாதீங்க. நம்ம வீட்லையும் சரி, நம்ம தெருவுலையும் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிறது அல்லது தெய்வ சக்திகள் வீட்டில் குடியிருக்கிறது, வெளில குடியிருக்கிறது, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் வரதுக்கு காரணமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் தான். இதெல்லாம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி இருந்தாலும் சரி, பவுடரும் வச்சுருக்காங்க பார்த்துங்க. பவுடரும் 9 பூஜை பொருட்கள் கலந்த தெய்வீக சக்தி மிகுந்த, அதில் முக்கியமாக பச்சை கற்பூரம் கலக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயங்க அது. பச்சை கற்பூரம் அந்த வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு, பெரிய சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, பாரம்பரியமான தானியங்கள், மூலிகைகள் கலந்த உணவுப் பொருட்கள், சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுட்ரு, மசாலா, ஊறுகாய் வகை, இப்படி 50-60 பொருட்கள் எல்லாமே பாரம்பரியமாக கெமிக்கல் கலக்காத ஆரோக்கியமான பொருட்களை வச்சு இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நெய், சுத்தமான நெய் கிடைக்குது. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை வளப்படுத்துறதுக்காக இவங்க செஞ்சிட்ருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சுட்டு தீபம் ஏற்றிங்க, சூட சாம்பிராணி ஏற்றுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க. அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது சக்தி வாய்ந்த மந்திரம். கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இதை உச்சரித்தாலே எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சமாளிக்கலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு விடிவு காலம் நமக்கு கிடைச்சிரும், அதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும், அதை தாங்கக்கூடிய வலிமை கிடைச்சிரும், மோதக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். எது நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி படத்துக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அந்த நைவேத்தியத்தை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வியாபாரம் செய்கிற இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு செஞ்சுக்குங்க. ஏன்னா சனி பகவானுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடையணும், தொழிலில் மிகப்பெரிய உயர்வு பெறணும், அல்லது உயர் அதிகாரியாக வரணும், அல்லது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா நாம் ஒரு வேலைக்காரங்களாக இருந்தால் அந்த வேலையை தெய்வமாக நினச்சி செய்யணும். நாம் ஒரு ஓனராக இருந்தால் வேலைக்காரங்களை தெய்வமாக நினச்சி வழிபடணும், மதிக்கணும். அப்போ தான் கர்மக்காரகனான தொழில்காரகனான சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட இதை கொடுங்க. எப்பொழுதுமே செல்வம் உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்கள் மனசுலையும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை யாராலையும் தடுக்கவும் முடியாது, சீக்கிரமாக எடுக்கவும் முடியாது. பல சந்ததியினருக்கு அது கடந்து போயிட்டே இருக்கும், நிலையாக நிற்கும். சனி பகவான் கொடுக்குற செல்வத்துக்கு மட்டும், பணத்துக்கு மட்டும், சொத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. இது அற்புதமான ஒரு பரிகாரம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு கதை சொன்னோம். அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த முடிச்ச அதை திறந்து பார்க்கும்போது ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அதில் இருந்தது வேற நாணயம். உடனே மனைவியை அதிர்ச்சியோட கேட்குறாரு, இந்த நாணயம் எங்கே, இதில் இருந்த நாணயம் எங்கே அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொடுக்கும்போது நான் எங்கேயோ வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது இல்லை, நீங்கள் சொன்ன உடனே வேற ஒரு நாணயத்தை எடுத்து நான் சுற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறாரு. நீங்கள் நாணயம் ஃபஸ்ட் டைம் கொடுத்தீங்களா, அப்போவே தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அமைதியாக யோசிக்கிறாரு. உண்மையிலேயே அதிர்ஷ்டம் கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கை தான் அப்படிங்கிறத உணர்றாரு. முன்பை விட உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுறார். இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடர் தானே அதை சொன்னார், அதை நம்பக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இன்னொரு விஷயத்தையும் இங்கே புரிஞ்சுக்கிங்க. அந்த ஜோதிடர் சொல்லலை அப்படின்னா அந்த நாணயத்தை அவர் எடுத்தே வச்சிருக்க மாட்டார். இதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இங்கே தான் அறிவியல் அறிவியலுங்கிறாங்க. அந்த ஜோதிடர் சொல்லனா இவர் எடுத்து பையில வைப்பாரா? அப்போ ஜோதிடம் பாதி, அறிவியல் பாதி, நாமளும் பாதி நிற்கிறோம், தன்னம்பிக்கையோடு நிற்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, வளர்றாரு. இதுதான் அவருடைய கதை. கேட்கறதுக்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஜோசியராக இருந்தாலும் அதை சொன்னதால தானே அந்த விஷயம் நடந்திருக்கு, அந்த நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு. இந்த ஜோதிட முறையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரிகாரம்னா இப்படி தான் இருக்கும். பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யும்போது அது சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், உதவிகள் யார் மூலியமாவோ எது மூலியமாவோ எப்படியோ நமக்கு கிடைக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இது இல்லை, அவங்க தான் காரணம் நினச்சிடக்கூடாது. அதுதான் பரிகாரம். அந்த தன்னம்பிக்கையோட செய்யணும். அப்போ இங்கே தன்னம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்தது. இப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு பிறக்கும் போதே இருக்காது, படிப்படியாக தான் நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல நம்ம நாமளே நேசித்தோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையும் தானாக வளரும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளோட எண்ணம் இருக்குல்ல, அதை எப்பொழுதுமே இளமையாக வச்சுக்கணும். இளமையாக வச்சுக்கணும்னா எதையுமே தாங்கும் இதயத்தோட, எதையுமே எதிர்க்கிற வலிமையோட அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்போல்லாம் விரும்பினது உடனே கிடைக்கல அப்படின்னா சோர்வடைஞ்சிடுறது, ஜோசியர் சொன்னது நடக்கலை அப்படின்னா திட்டுறது, நாம் நினச்சது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, கஷ்டப்பட்டால் உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பப்படுறது அப்படின்னு நினைக்கிறது. அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை தொடர்ந்து செய்யணும். நாம் எது செஞ்சாலும் மகிழ்ச்சியாக இருக்கா அதை செய்யணும். ஒரு இசையை கேட்கறது, ஒரு விருப்பமான உணவை சாப்பிட்றது, ஆசைப்படுற இடத்துக்கு போகிறது, சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கையாளுங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நேராக நிமிர்ந்து நடங்க. யாருக்காவது கை கொடுக்குறீங்க அப்படின்னா ஸ்டெடியாக கை கொடுங்க. நல்லா அழகாக ஒரு டீசெண்டாக பெர்ஃபெக்டாக உடை உடுத்துங்க. உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். முடிஞ்சால் கண்ணாடி கூட போட்டுங்க. அடுத்தவங்களை ஈர்ப்பீங்க, ஈஸியாக ஈர்ப்பீங்க. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதை என்றைக்குமே தொடர்ந்து செயல்படுத்துனீங்க, ஒரு மேனரிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹீரோயிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை உயரும். 4 பேர் மதிப்பாங்க. முதல்ல திட்டுவான், எப்படி போகிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, ஓவராக இருக்க, முதல்ல திட்டுவான். அது அப்படியே பழகிடும், அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தானே உலகத்தில் எதுவுமே ஆரம்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம், பழக பழக அப்புறம் பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே வெளியில் புலியாக தான் இருக்கணும். ஒரு சிங்கம் மாதிரி நடங்க. உங்களுடைய செயல்பாடுகளை எதையுமே தாங்குற இதயம் மாதிரி, எதையுமே துணிஞ்சு செய்கிற ஒரு வீரன் மாதிரி அமைச்சிக்குங்க. உள்ளுக்குள்ளார பயம் இருக்கட்டும், ஆனால் வெளியில் காட்டிக்காதீங்க. நம்ம வெளியில் புலி, வீட்டுக்குள்ளே பூனையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், யாருக்கும் ஆண்களுக்கு மட்டும் சொல்ல, பெண்களுக்கும் இதே தான். உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. அதனால் நம்ம ஏழையாக பிறந்தாலும் வாழ்க்கையில் பணக்காரனாக மாறுறோமா அல்லது ஏழையாகவே இருக்கிறோமா, அது மாறுறதும் நிலையாக இருக்கிறதும் நாம் செய்கிற செயலால், நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையால். இதுதான் உண்மை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.